அந்த வகையில திருமறை குர்ஆன்ல ஒரு அறிவியல் உண்மை, மனிதர்களுக்கு வந்து துன் வேதனை, கஷ்டம், வலியெல்லாம் இருக்கு இல்லையா, இதுகளையெல்லாம் வந்து எங்க உணர்கிறது என்றால் மூளை தான் உணர்கிறது. மூளையில தான் அந்த நரம்புகள் எல்லாம் இருக்கிறது என்று ஆரம்பத்தில் விஞ்ஞானிகள் கருதினார்கள். மூளையில தான் எல்லாமே நடக்குது, கவலைப்படுறது, சிந்திக்கிறது, மற்ற கோவப்படுறது, எல்லாமே பொய் சொல்றது, எல்லாத்துக்குரிய செக்ஷன் எங்க இருக்கு? மூளையில தான் இருக்குது. அப்ப அந்த வேதனையை உணரக்கூடியது வந்து உடம்பு முழுசும் எல்லா இடத்துலையும் வியாபித்து பரவி இருக்கிறது. அதை வந்து மூளை வந்து அதை அதை கண்டுபிடிக்குதுன்னு சொல்லி முதல்ல அறிந்து கொண்டிருந்தார்கள், சொல்லி கொண்டிருந்தார்கள். இப்ப என்ன சொல்றார்கள்னு கேட்டா, வேதனையை உணரக்கூடிய நரம்புகள் எல்லாமே தோல்ல தான் இருக்குது. இந்த தோல் இருக்கு பாருங்களேன், அதுலதான் வேதனையை உணரக்கூடிய நரம்பு இருக்குது. தோலுக்கு உள்ள வேதனையை உணரக்கூடிய எந்த ஒரு ஆற்றலும் கிடையாது. வேதனைனா ஒரு பிளேட்னால அறுக்கிறாங்க, பிளேட்னால அறுக்கும் போது நமக்கு வலிக்குது இல்லையா, இந்த வலியை வந்து எது உணருதுன்னா இந்த தோல் தான் உணருது. ஏற்கனவே நல்லா பொளந்து இருக்கிற ஒரு இடத்துல தோலெல்லாம் கடந்து சதையில போய் குத்துனா வலிக்காது, வலிக்காதுன்னா வலி தெரியாது. இந்த வேதனையை வந்து கனெக்ட் பண்ணக்கூடிய நரம்பு இருக்கிறது இங்கதான் இருக்கிறது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதனாலதான் நீங்க பாக்குறீங்க, இந்த தீ விபத்துல எல்லாம் கருகி போறாங்க பாத்தீங்களா, அவங்க வந்து துடிக்காம கிடப்பாங்க. தீ விபத்துல தோல் எரியாம இருக்கிறவங்க வேதனையில துடிப்பாங்க. ரொம்ப கருகி போயிட்டாங்கன்னு சொன்னா கட்ட மாதிரி கிடப்பாங்க. நம்ம இந்த வேதனைக்கு எவ்வளவு துடிக்கணுமோ அவ்வளவு துடிக்க மாட்டாங்க. இந்த வேதனைக்கு வந்து தீயில முழுசா எரிஞ்சு போனா எல்லாம் கண்ணுங்கரேன்னு வெந்து போயிருக்கும். அப்ப எவ்வளவு துடிக்கணும். அந்த மாதிரி தீ விபத்துல முழுசா சேதமடை தோல் சேதமடைந்தவர்களை நீங்க ஆஸ்பத்திரியில போய் பாத்தீங்கன்னு சொன்னா இலையில படுக்க போட்டிருப்பாங்க, பேசாம இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த வலியெல்லாம் அவ்வளவு வெந்து போயிருக்கு, அந்த வலியை வந்து உணர முடியாது. உணர்றதெல்லாம் எங்கதான் இருக்குது? தோல்ல தான் இருக்கிறது என்று இப்ப கண்டுபிடிக்கிறான். அதனால ஆபரேஷன் எல்லாம் பண்றது இதனாலதான். தோல் மரத்து போறதுக்கு தான் உங்களுக்கு வந்து ஊசி மருந்து கொடுக்குறோம். தோல் மரத்து போடவுடனே அந்த அறுக்கிறது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. உள்ளேயும் மரத்து போறது கொடுத்தாண்டு வைங்க, நம்ம ஆளே காலி ஆயிடுவோம். அதாவது மரத்து போற மருந்து வந்து மொத்தத்துக்கும் மரத்து போறதுக்கு அவன் கொடுத்தான்னு சொன்னா உள்ள உள்ள எல்லா பொருள்களும் செக்ஷன் வேலை செய்யாம போயிருமே. ஹார்ட் மரத்து போயிடும், அப்புறம் பம்பிங் நடக்காது, அப்புறம் உள்ள உள்ள ரத்த நாளங்கள் மரத்து போயிரும், ஒண்ணுமே வேலை நடக்க செத்து போயிருவோமே. இன்னைக்கு ஆபரேஷன் எல்லாம் பண்றான்னா எதை கண்டுபிடிச்சவன் பண்றான்? மேல மட்டும் அப்படி அறுக்கும் போது அந்த இடத்தை மட்டும் அவன் வழி தெரியக்கூடாது, உள்ள உள்ளதெல்லாம் ஒழுங்கா செயல்பட்டு இருக்கணும். அதனுடைய செயல்பாடை நிறுத்திக்கிட்டா என்ன ஆகுங்க? உள்ள நம்ம பாடிக்கு உள்ள இருக்கக்கூடிய செயல்பாடுகள் எல்லாம் மொத்தமா நின்று போச்சுன்னு சொன்னா செத்து போயிருவோம்ல. அப்ப நீங்க ஆபரேஷன் எல்லாம் நடப்பது எதனால சக்சஸ் ஆகுதுன்னு கேட்டா மரத்து போக செய்வது அந்த அளவுக்கு தான். அந்த சின்ன கணம் இருக்குல்ல அந்த தோல், அந்த கணத்துக்கு தான் மரத்து போகும். அதுக்கப்புறம் அறுத்து உள்ள குறைக்கும் போனாலும் ஒண்ணுமே தெரியாது. நம்மகிட்ட பேசிக்கிட்டே டாக்டர் ஆபரேஷன் பண்ணுவாங்க.
ஆபரேஷன் பண்ற ஆட்கள்ட்ட என்ன செய்வாங்க டாக்டர்கள்லாம், சும்மா அது பேச்சு கொடுத்துக்கிட்டே உள்ள போட்டு நம்ம குடலெல்லாம் எடுத்து வெளியே எடுத்து வச்சுட்டு பிசைஞ்சுக்கிட்டு இருப்போம், நமக்கு ஒண்ணுமே தெரியாது. தெரியுதா? அது மரத்து போறது கிடையாது, அது அப்படி அது இயற்கையா வேலை செஞ்சுக்கிட்டுலாம் இருக்கும். அப்ப தோல்ல தான் இந்த ஆற்றல் இருக்குங்கிறத இப்ப கண்டுபிடிச்சிருக்கிறான். இது அல்லாஹ் எப்படி சொல்றான்னு பாருங்க. இன்னல்லதீன கஃபரூ பி ஆயாத்தினா, நம்முடைய வசனங்களை யார் நிராகரிக்கிறார்களோ, நம்முடைய அத்தாட்சிகளை யார் மறுக்கிறார்களோ, சௌபுனு சுலிஹிம் நாரா, அவர்களை நம்ம நரகத்துல போட்டு கருகச் செய்வோம். குல்லமா நவஜத்து ஜுலூதுஹும், அவருடைய தோள்கள் கருகும் பொழுதெல்லாம் பத்தல் நாகும் ஜுலூதன் கைரகா, வேற தோலை உடனே மாத்தி விடுவோம். ஏன் மாத்துறோம்னு கேட்டா இல்லை எதுக்குள் அதாப், அந்த வேதனையை அவர்கள் உணர்வதற்காக. இந்த தோலை கருக்கணும்னு அப்படி விட்டோம்னா நரகத்துல போட்டு அர்த்தம் இல்லாம போயிடும். தோல் கருகிருச்சு பாருங்களேன், அப்புறம் போட்டு அவன் நரகத்துல போட்டு கிடந்தா அவன் சும்மா கிடப்பான், வலிக்கவே செய்யாது. ஏன்? அந்த வலிக்கு வலியை வந்து சொல்லி தரக்கூடிய இதுதான் இந்த நரம்பு தான் நமக்கு மேல கனெக்ஷன் அனுப்புது. அது அவுட் ஆகி போச்சுன்னு வைங்களேன், அப்புறம் நீங்க எவ்வளவு பெரிய வெப்பத்துல அவனை போட்டாலும் வெந்தாலும் அது வெந்து போறது நீங்க பார்க்கலாமே தவிர அவனுக்கு தெரியுமா? ஐயோ ஆத்தா அம்மான்னு கத்துவானா? கத்த மாட்டான். ஏன்? வேதனை உணரக்கூடிய நரம்புலாம் தோல்ல இருக்குது. அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, தோலை மாத்துவோன்னு மட்டும் சொன்னா போதும். நரகத்தை பத்தி அல்லாஹ் எச்சரிக்கும் பொழுது எரிஞ்ச உடனே நான் தோலை மாத்திருவேன், நீ எரிஞ்சு சாம்பலாகாம ஆக ஆவதற்கு இருப்பதற்காக தோலை மாத்துவேன் கூட அல்லாஹ் சொல்லலாம். அல்ல அதை சொல்லல. என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, பத்தல் நாகும் ஜுலூதன் கைரகா, வேற தோலை மாத்தி விடுவோம். எதுக்காக மாத்துவோம் என்றால் லி எதுவுக்குள் அதாப், அதாப் அதாப்னா வேதனை, வேதனையை அவர்கள் உணரணும், வேதனையை சுவைக்கணும். வேதனை எப்ப சுவைக்க முடியும்? தோல்ல நரம்பு இருந்தா தான் சுவைக்க இயலுங்கிற ஒரு அறிவி அந்த காரணத்தை எல்லாம் சொல்றான். நம்ம ஏன் தோலை மாத்துறோம்? அவனுக்கு தெரியும்ல, படிச்சவனுக்கு எங்க வச்சிருக்கிறான்னு அவனுக்கு தெரியும்ல. நரகத்திலையும் போட்டுட்டு அவனுக்கு வேதனையும் இல்லாம ஆக்கணும், அது எப்படி சரியா வரும்? படைச்சவனுக்கு தெரியும், இந்த தோல்ல தான் நம்ம எல்லாத்தையும் வச்சிருக்கிறோம். எரிஞ்சு போனா ஈஸின்னு நினைச்சுக்கிறோம் பிற்காலத்துல. அந்த காலத்து மக்களுக்கு விளங்காது. இந்த காலத்துல ஒரு விஞ்ஞானி என்ன செய்வான், ஆராய்ச்சி பண்ணிவிட்டு நரகத்துல போடுவாங்கிறாங்க. நரகம் என்ன பண்ணிவிடும்? கொஞ்ச நேரத்துக்கு வலிக்கும், தோல் வேவுற வரைக்கும் வலிக்கும், தோல்லாம் வெந்து போச்சுன்னு சொன்னா அப்புறமா வலிக்க போறது இல்ல, என்னங்கடா பெரிய நரகம் அப்படின்னு அவன் பேசுவான்ல. இன்றைய விஞ்ஞானிகள் அறிவியல்ல இதை எடுத்துட்டு ஆய்வு பண்ணாங்கன்னா நரகம்லாம் ஒண்ணுமில்லைன்றாங்க. துவக்கத்துல தான் கஷ்டமே தவிர அப்புறம் உள்ள வரைக்கும் போயிட்டா சாதாரண விஷயம், சும்மா படுத்து கிடப்போனாங்க அப்படின்னு சொன்னால் அவன் வந்து ஒழுங்கா நடக்க மாட்டான். அல்லாஹ் என்ன செய்யறான், டேய் தோலை மாத்தி போடும், ஒழுங்கா இருந்துக்க, நீ எதுக்குள்ளாதா வேதனையை சுவைப்பதற்காக வேண்டி மாத்துவோம்னு சொல்லி நாலாவது சூறாவுல ஐம்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.